அன்பான மக்களே, இப்போதாங்க எல்லாமே புரியுது. என்ன புரியுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். விஜய்க்கு வந்து அம்மா போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ப்ரோமோவில் நம்ம பார்த்தோம் இல்லையா? இவ்வளவு அக்கறையோட, இவ்வளவு பக்கத்தில் உட்காந்து, இவ்வளவு அழகாக வந்து காவேரியை கவனிக்கிறாரு இல்லையா? காவேரியை வந்து குளிச்சுட்டு வந்தோடனே வந்து எல்லாம் தொட்டு தொட்டு தொடச்சி விட்றாரு, எல்லாமே பக்கத்துலேயே இருந்து பார்க்குறாரு. அவங்க அம்மா கூட வந்து பார்க்கல, அவங்க அம்மா கூட காவேரி கிட்ட வந்து பார்க்கல, விஜய் தான் எல்லாமே வந்து பார்க்குறாரு. அதனால தான் அவருக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, அதனால தான் அவருக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ தாங்க புரியுது, அப்போ புரியலை இப்போ புரியுதுன்ற மாதிரி வந்து நமக்கு இருக்குது. விஜய்க்கு வந்து கண்டிப்பாக அம்மா போட்டிருக்கு, அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் அது காவேரிக்கு சரியாயிருச்சு. விஜய் அதை எப்படி எடுத்துகிட்டு போவார்? இப்போ காவேரி பக்கத்தில் இருக்கிறதுனால காவேரி இப்போ விஜய் வந்து யாருக்குமே தெரியாமல் வந்து பார்த்துக்கிறாரு. இப்போ காவேரி வந்து யாருக்குமே தெரியாமல் வந்து விஜயை பார்த்துக்க முடியாது. அப்போ காவேரி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பெருசாக இருக்குமா சிறுசாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் விஜய்க்கு அம்மா போட்டிருக்கு, சரிங்களா? அது எதுக்கு எதனால அப்படின்னா இந்த மாதிரி காவேரியை இந்த மாதிரி அழகாக வந்து பார்த்துக்கிட்டதுனால அவருக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிறது. இப்போ ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, அங்கே போனால் என்ன சொல்லுவாங்க? சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா, இல்லை என்னாச்சு ஏதாச்சும் அப்படின்னு சொல்லுவாங்களான்னு சொல்லி தெரியல, பார்ப்போம், சரிங்களா? ஆனால் நம்ம எதிர்பார்க்கறது விஜய்க்கு வந்து காவேரியை வந்து விஜய் இந்த மாதிரி பார்த்துக்கிட்டாரு, விஜயை காவேரி பார்த்துப்பாங்களா அப்படின்னு ஒரு மில்லியன் மில்லியன் டாலர் கேள்வி இருக்குது. பார்த்துப்பாங்க, ஆனால் எப்படி பார்த்துப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? பார்ப்போம், சரிங்களா? இப்போ தாங்க புரியுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம் அடுத்தடுத்து எந்த மாதிரி கொண்டு வராங்க அப்படிங்கிறத. நம்மளோட விஜய்க்கு அம்மா போட்டிருக்கு அப்படின்றத காவேரி அவங்க அம்மா பேச்சை மீறி போவாங்களா இல்லை இங்கேயே இருப்பாங்களா? அப்போல்லாம் பிஸ்னஸ் தான் கொஞ்சம் பிக்கப் ஆயிடுச்சு. அடுத்தடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், சரிங்களா? சூப்பருங்க, நல்லா போயிட்டுருக்கு.